சமீப காலமாக பல நெடுங்காலமாக தமிழகத்திலே மதக்கலவரத்தை தூண்டுவதற்காக பல்வேறு ஏற்பாடுகளை சங்கிகள் செய்து வருகிறார்கள். இப்ப சில நாட்களுக்கு முன்னால் மதுரை திருப்பரங்குன்றம் மலையில இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்கா என்கிற அந்த தர்காவை மையமாக வைத்து மிகப்பெரிய முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள். அந்த சிக்கந்தர் தர்கா அதை மையமாக வைத்து அது அந்த திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடாது என்பதற்காக இந்து முன்னணி சார்பில் பலவிதமான வழக்குகள் தொடரப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நம்ம அறிந்திருக்க மாட்டோம். எப்படி அயோத்தியில பாபர் மசூதி இருந்த இடத்திலே சிலைகளை வைத்து அது ராமர் பிறந்த இடம், அங்கே தொழ நடத்தக்கூடாது என்று பல்வேறு வழக்குகளை ஆரம்ப காலகட்டத்திலே போட்டார்களோ, அதுபோன்று பல ஆண்டு காலமாக இந்து முன்னணி சார்பில் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய கோவில் நிர்வாகத்தின் சார்பாக எந்த வழக்கும் தொடுக்கப்படவில்லை. இந்து முன்னணி சார்பாக, RSS சார்பாக பல வழக்குகள் தொடரப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கை அனைத்தையுமே தள்ளுபடி செய்து சில வழக்குகள் நிலுவையில் உள்ளது. ஆனால் சகஜமாக எப்பொழுதும் இருப்பதை போல அந்த தர்கா செயல்பட வேண்டும், அங்கே வரக்கூடிய மக்களுக்கு தொந்தரவு தரக்கூடாது என்கிற அடிப்படையிலே நீதிமன்றங்கள் தீர்ப்பை அளித்திருக்கிறது. ஆனா அதையெல்லாம் வைத்துக் கொண்டு என்ன செய்யறாங்கன்னா, அங்கே முருக பக்தர்களுக்கு இடையூறு அளிக்கக்கூடிய வகையிலே ஆடுகளை பலி கொடுக்கிறார்கள், மாமிசத்தை சாப்பிடுகிறார்கள் என்று என்ன செய்யறான், மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு இதன் மூலமாக ஒரு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று காரைக்குடியிலிருந்து ஒரு மனநோயாளியை அழைத்து வந்து, கேள்விப்பட்டிருப்பீங்க அது யாருன்னு, அந்த மனநோயாளியை அழைத்து வந்து காரைக்குடியிலிருந்து கூப்பிட்டு வந்து என்ன செய்யறான், திருப்பரங்குன்றத்துல ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறான். அந்த ஆர்ப்பாட்டத்துல என்னவெல்லாம் பேசுறான், எல்லாமே பொய்கள் தான். 6 நிமிடம் பேசப்பட்ட அந்த பேச்சுல அனைத்துமே மத துவேஷமான பேச்சு, கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய பேச்சாக அமைந்திருக்கிறது. என்ன சொல்றான்னா, தாலிபான் அரசாக இந்த அரசு செயல்படுகிறது, முஸ்லிம்களுக்கு இணக்கமாக இந்த அரசு செயல்படுகிறது என்கிற சொல்வதற்கு தாலிபான் என்கிற வார்த்தையை பயன்படுத்துறான். உண்மையில யோசிச்சு பாருங்க, இந்த தமிழகத்துல இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு முஸ்லிம்களுக்கு சாதகமாக செயல்படுகிறதா என்று நெஞ்சத்தை தொட்டு யோசித்து பார்க்கணும். நூலிபான் அரசு என்று சொல்லலாம், தாலிபான் அரசு என்று சொல்லாம நூலிபான் அரசுன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டா, பிராமணர்களுக்கு ஆதரவாகத்தான், பெரும்பான்மையான இந்து மக்களுக்கு ஆதரவாகத்தான் தமிழக அரசாங்கம் செயல்படுகிறது என்று ஒவ்வொரு கட்டத்திலும் என்ன செய்யறாங்க, நிரூபிக்கிறாங்க. இந்த திருப்பரங்குன்ற பிரச்சனையில கூட என்ன செய்யறாங்க, 144 தடை உத்தரவு போட்டும் கூட எல்லா பக்கத்திலிருந்து RSS Sangh Parivar அமைப்புகள் என்ன செய்யறான், வண்டியை வச்சு ஆளை கூட்டிட்டு வர்றான். அதை வருவதற்கு அனுமதி கொடுக்கிறான். எந்த இடத்துலையும் செக் போஸ்ட்ல தடுக்கல. நாம ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணுவதாக இருந்தா என்ன செய்யறான், வழியிலே செக் போஸ்ட்லேயே தடுத்துருவான். சோதனை சாவடியிலே தடுத்து என்ன செய்வான், வண்டியை திருப்பி விட்டுருவான். 144 தடை உத்தரவு போடப்பட்டிருக்கிறது. அப்படி போடப்பட்டும் கூட எல்லா இடத்திலிருந்தும் ஆட்கள் வருகிறார்கள் என்று தெரிந்து உளவுத்துறைக்கு தெரியுமா இல்லையா? நாளைக்கு சாக போறான்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே, நாளைக்கு ஒருவரை கொலை செய்ய போகிறார்கள் என்றால் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவங்களுக்கு தெரியும், மேற்படியா சாக போறா, எல்லாம் மேலிடத்துக்கு என்ன செய்வான், உளவுத்துறை மூலமா தகவல் சொல்லிடுவான். அப்படிப்பட்ட உளவுத்துறை வைத்துக் கொண்டும் கூட என்ன செய்யறான், அந்த போராட்டத்துல ஆயிரக்கணக்கான மக்கள், பொதுமக்கள் கிடையாது, ஆயிரக்கணக்கான சங் பரிவார மக்கள் என்ன செய்யறான், கலந்து கொள்றான். அந்த மனநோயாளி பேசுவதற்கு பாரத் மாதா கி ஜெய் என்று கோஷம் போடக்கூடிய அந்த நிகழ்ச்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த அரசு என்பது முஸ்லிம்களுக்கு எதிரான சில வேலைகளை செய்கிறது. ஆனா அவன் என்ன செய்யறான், மக்கள் மத்தியில இது தாலிபான் அரசு என்கிற ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்யக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். அதே போன்று என்ன செய்யறான், அந்த பேச்சு வாக்குல பாகிஸ்தானை தனி நாடாக பிரித்து செல்ல வேண்டும் என்று ஜின்னா ஆசைப்பட்டார், சொல்ல வைக்கப்பட்டார். நீங்க இங்கிருந்து போக வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய RSS கயவர்கள் பிராமணர்கள் ஒன்று சேர்ந்து ஜின்னாவிற்கு அழுத்தம் கொடுத்தார்கள். இங்க இந்தியாவில் இருந்தீங்கன்னா கலவரம் நடத்துவோம், உங்க மக்களுக்கு பிரச்சனை, நாட்டை பிரிச்சுட்டு தனியா ஓடி போயிரு என்று உள்ளடி வேலைகள் அதிகமாக பார்க்கப்பட்டு அவரை தனிநாடு கோர வைக்க வேண்டிய எல்லா வேலைகளையும் செஞ்சாங்க. அதுக்கு பிறகு மனம் வெறுத்து போய் என்ன செய்யறாரு, இதுக்கு மேல வாழக்கூடாது, இங்க நம்ம தனியா பிரிச்சுட்டு போயிடலாம் என்று என்ன செஞ்சாரு, தனிநாடு கோரிக்கையை வைத்தார். அப்படிங்கிற வரலாற்று செய்தியை மூடி மறைத்து அவர்தான் பிரிச்சுட்டு போனாரு என்று மக்கள் மத்தியில என்ன செய்யறான், பொய் பிரச்சாரத்தை அந்த மனநோயாளி பேசுகிறார். அதோடு மட்டுமல்லாமல் சிக்கந்தர் என்கிற அந்த அவுலியா, அவர் வந்து ஒரு மன்னர், சுல்தான், மதுரையை ஆண்ட ஒரு சுல்தான். அவருக்காக அன்றைய காலத்திலே இஸ்லாமிய அரசாங்கம் இருந்த அந்த முகலாயர்கள் வாழ்ந்த அந்த காலத்திலே இந்த மன்னருடைய நினைவாக அங்கே கபரு கட்டப்பட்டு தர்கா கட்டப்பட்டிருக்கிறது 700 ஆண்டுகளுக்கு முன்னால். ஆனா அதை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, இந்த சிக்கந்தர் என்பவர் அந்த மலைக்கு மேலே போய், மலைக்கு மேல கோயில் கிடையாது, மலைக்கு கீழே தான் கோயில் இருக்குது. இவன் என்ன சொல்றான்னா, மலைக்கு மேல இருக்கக்கூடிய அந்த கோயிலை இடிப்பதற்காக, அந்த சிலைகளை உடைப்பதற்காக அவர் மலையேறி சென்றார், அங்கே இறந்து விட்டார். அதனால் அவருக்கு அங்கே தர்காவை கட்டி விட்டார்கள். அவர் அங்கெல்லாம் இருக்கல, அவர் இயற்கையாக தான் இறந்தார். அவர் ஒரு நல்ல மனிதர் என்பதற்காக என்ன செய்யறாங்க மக்கள், தர்காவை கட்டிட்டாங்க. அதை எப்படி அந்த வரலாற்றை மாற்றி சொல்கிறான் என்றால், கோயிலை இடிப்பதற்காக மலையேறும் பொழுது அவர் இறந்து விட்டார்.
கோயிலை இடிப்பதற்காகத்தான் போனாரு என்றெல்லாம் என்ன செய்யறாங்க, RSS Sangh Parivar அமைப்பு மக்களை கூட்டி வைத்துக் கொண்டு இந்த பொய்யான பிரச்சாரத்தை, விஷ விதையை தூவி என்ன செய்யறாங்கன்னா கலவரத்தை உண்டு பண்ணணும் என்று பல பிரச்சாரங்களை செய்கிறார்கள். இந்த பிரச்சாரங்களை நாம நம்முடைய பிரச்சாரத்தின் மூலமாக வலுவிழக்க செய்ய வேண்டும். அது என்ன உண்மையான ரீசன் என்ன? எல்லா மக்களும் தாய் பிள்ளை போல வாழுகிற இந்த தேசத்திலே கலவரத்தை தூண்டுவதற்காக இவர்கள் பல்வேறு ஏற்பாடுகளை செய்கிறார்கள் என்று பொதுவான மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது. சமூக வலைதளத்துல, பேஸ்புக் போன்ற சமூக வலைதளத்துல அறிவு கூர்மை உடையவர்கள் என்ன செய்யறாங்க, பல விவாதங்களை பண்றாங்க. இந்த நேரத்தில் திருப்பரங்குன்றத்துல சிக்கந்தர் அவுலியா எப்படி வந்தார், அந்த தர்கா எப்படி உருவானது, அந்த தர்காவுக்கும் அந்த கோவில் நிர்வாகத்திற்கும் சண்டை ஏற்பட்டதா என்பதை பற்றி தெளிவான விளக்கங்களை தரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். அதை எடுத்து நம்ம என்ன செய்யணும்னா பொதுவான மக்கள் இருக்கக்கூடிய தளத்துல, சமூக வலைதளத்துல பரப்ப வேண்டும். நம்மோடு பழகுகிற மக்களிடத்துல பேச வேண்டும். மத துவேஷத்தை தான் இவர்கள் பரப்புகிறார்கள் என்று தெளிவாக இவர்களை அடையாளம் காணக்கூடிய வேலைகளை நாம செய்ய வேண்டும். நாம அமைதியா இருந்துடக்கூடாது.